அரியாங்குப்பம் அரசு உயர்நிலைப்பள்ளி வந்து இடித்து கட்ட போகிறேன்னு சொன்ன உடனே எல்லாரையும் நோனாங்குப்பமும் அருந்ததிபுரம் இந்த மாதிரி பள்ளிகளில் வந்து சேர்க்கணும்னு சொன்னாங்க. அது எங்களுக்குள்ள பெற்றோர்களுக்கும் முன்னாள் மாணவர்களுக்கும் ஒரு வருத்தம் என்னென்னா, இது மாற்றிட்ட பிறகு இந்த பள்ளி தாமதிக்க போகிறாங்கன்றதுக்காக நீங்கள் பக்கத்து பள்ளியில் மாற்றுங்கன்னு சொல்லி எல்லாருமே போராட்டம் பண்ணி பல கட்ட சட்டமன்ற உறுப்பினர் உட்பட எல்லாருமே வந்து அதில் ஈடுபட்டு அந்த கட்டடத்தை வந்து பக்கத்து கட்டடத்துக்கு மாற்றினாங்க. அது கொஞ்சம் ஒரு வருஷமாக இடிக்கப்படாத நிலையில் இருந்தது. எலெக்ஷன் பூத்து கூட அங்கே வைக்கலை, எல்லாருக்குமே தெரியும். அப்படி இடிக்கப்படாமல் இருந்தது. இது இன்னும் எவ்வளோ நாள் இப்படியே வச்சுருப்பீங்கன்னு சொல்லிட்டு நான் கலெக்டர்கிட்ட மனு கொடுத்தேன். மேலும் மேலும் நிறைய பதிவு செய்தேன். அதை மீண்டும் வந்து நான் கலெக்டர்கிட்ட வந்து நேரடியாக போய் மனு கொடுத்தேன். அதெல்லாம் இப்போ வந்து இடிச்சிருக்காங்க. விரைவில் கட்டணம் தான் நான் அந்த பதிவு போட்டேன். அப்படி கட்டின பிறகு இது பேர் இல்லாத இருக்குதுன்றதுக்காக காமராஜ் அவர்கள் பெயரையும் ஏபிஜே அப்துல்கலாம் பெயரையும் வைக்கணும்னு சொல்லி எனக்கு பிடிச்சவங்க பேரை சொன்னேன் நான். ஏன்னா 8 பேர் அறிவிச்சிட்டாங்க, இந்த ஸ்கூலுக்கு இப்போ பேர் இல்லையேன்றதுக்காக நான் அதை வந்து பதிவு செஞ்சுருந்தேன். அதில் ஏன் கோவம்னு எனக்கு தெரியல. நான் யார் பேர் வச்சேன் எனக்கு அதை பற்றி கவலை கிடையாது. பள்ளி வந்து இயங்கணும், நல்ல முறையில் செயல்படணும், மாணாக்கர்கள் வந்து அதில் நிறைய பயன்படணுன்றது தான் என்னுடைய எண்ணமே வைங்களேன். அதுக்காகத்தான் நான் வந்து அதை பதிவு செஞ்சுருந்தேன். அது மற்றவங்களுக்கு எப்படி தோணுச்சுன்னு தெரில. என்கிட்ட அவ்வளோ விவாதம் பண்ணி பேசினார். அதுதான் கொஞ்சம் கஷ்டமாக இருந்தது. சரி, உங்கள்கிட்ட நம்ம கேட்போமே, உங்கள் பொதுமக்கள், நண்பர்கள், இவங்க சர்க்கிளில் நம்மளை பற்றி என்ன சொல்கிறாங்க, நம்ம பதிவுலாம் தவறானதா இல்லை மக்களுக்கு பயனுள்ளதான்னு கேட்போன்னு தான் கேட்டேன். அவங்களும் சொல்லியிருக்காங்க. நேற்று மதியம் ஒரு கட்சியை சேர்ந்த ஒரு நபர், அதுவும் அந்த கட்சி மேலே எனக்கு நல்ல மரியாதை இருக்குது, அந்த கட்சியை சேர்ந்த நபர் அவர் என்னை கேட்டார், நீ சமூக வலைதளத்தை வச்சுக்கின்னு ரொம்ப தவறாக நடந்துக்கிற, சமூக வலைதளம்னா எது வேணாலும் பண்ணுவியா, நீ ரொம்ப தவறாக நடந்துக்கிற, உன் மேலே நான் கேஸ் கொடுப்பேன் அப்படின்னாரு. அதனால தான் நான் சில பதிவுகளை உங்களுக்கு நான் போட்டிருக்கேன். அதாவது என்னோட வந்து பதிவில் என்ன தப்பு இருக்குதுன்னு கேட்டிருக்கேன். நீங்களே அதுக்கு ஜட்ஜ்மெண்ட் கொடுத்துருக்கீங்க. என்னோடய பதிவை பற்றி உங்களோட கருத்தை நீங்கள் பகிர்ந்துக்கிறீங்க. அதை நான் வந்து இந்த காணொலியில் நான் உங்களுக்கு பதிவிடுறேன். என்ன காரணம்னா, அரசு பள்ளி என்னை கேட்டதே கேள்வி என்னென்னா, காமராஜர் அப்துல் கலாம் எங்கேருந்து வந்தார், அவர் பேரை வைக்க சொல்கிறியேன்னு கேட்டாங்க. ஆனால் நான் என்னன்னா, அந்த பில்டிங்கை சீக்கிரம் கட்டணும், மாணவர் மறுபடியும் அந்த பள்ளிகளை வந்து படிக்கணுன்றதுக்காக தான் சொன்னேன். ரெண்டாவது, ஏற்கனவே 8 பள்ளிக்கூட பெயர்கள் வந்தது, இந்த பள்ளிக்கூடத்துக்கு பெயர் வைக்கலையேன்றதுக்காக எனக்கு பிடிச்ச நபர் 2 தலைவர்கள் நான் சொன்னேன், காமராஜரையும் அப்துல் கலாம் பேரும் வைங்கன்னு. அதில் அவருக்கு என்ன கோவம் தெரில, என்ன அவ்வளோ பேச்சு பேசிட்டு போகிறாரு, என் மேலே புகார் கொடுப்பாராம். அதுக்காகத்தான் நான் சமூக வலைதளத்தில் தப்பாக பதிவுறோன்னா எனக்கே சந்தேகம் வந்துட்டு அவர் கேட்குறத பார்த்த உடனே. அதனால் இந்த பதிவை நான் வந்து உங்களுக்கு நான் பதிவிடுகிறேன். எனக்கு இது சிரிப்பாக தான் இருக்குது. ஏன்னா என்ன நம்ம என்னமோ ரொம்ப அந்த சமூக வலைதளத்தை வச்சுட்டு என்னமோ வந்து ஏமாற்றி வேலை பண்ணுற மாதிரியும், இது என் நெட்டில் போட்டு என் செலவில் நான் வந்து கஷ்டப்பட்டு நான் பதிவு போட்டு நிறைய பொது விஷயத்தை நான் வெளிப்படுத்துகிறேன், அதை நான் தீர்வு காண்றேன், அது என்னுடைய சுதந்திரம். அது நீ புகார் கொடுப்பேன்னா என்னன்னு புகார் கொடுப்பீங்க? அது எனக்கு தெளிவாக தெரியல. எனக்கு அவ்வளோ பேச்சு ஓவராக பேசிட்டு வேற போகிறாரு அவர். ரொம்ப வருத்தமாக இருந்தது. அது வேறு யாராக இருந்தால் கூட பரவாயில்ல, ஒரு பொது நல உடைமையான கட்சி அது, அவங்க இப்படி பேசிட்டு போனது தான் எனக்கு வருத்தமாக இருக்குது. நான் இந்த என்னை பற்றி சில அதாவது நண்பர்கள் வட்டாரத்தில் இல்லை பதிவு பண்ணியிருக்காங்க, நீங்களே பாருங்கள். நன்றி, வணக்கம்.